திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
தென்மேல் அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வழி வைத்த சித்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கொன் திருவாசகம் என்னும் தேன்.
என்னும்
திருவாசகம் பாடின அனைவரும் திருக்கோவையார் பாடுங்க. பாவை பாடின வாயால கோவை பாடணும்னு சிவபெருமான் மாணிக்க வாசகரை பாடுங்க, பாவை பாடின வாயால கோவை பாடுங்கன்னு மாணிக்க வாசகருக்கு அன்பு கட்டளை இட்டாரு.
8ம்திருமுறை
அந்த அன்பு கட்டளையை நிறைவேற்றி திருக்கோவையை பாடினாரு.
12ஆம்
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். பாடலை குறை கூறாதீங்கன்னு சொன்ன உடனே என்னை வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா இந்த தேவாரம் திருவாசகத்தை கேட்கும்போது கண்ணை மூடிக்கிட்டு கேளுங்க. கேட்க பிடிக்கலையா தள்ளி விட்டுட்டு போங்க. சுய விமர்சனம் பண்ணாதீங்க. தனிப்பட்ட முறையாக நீங்கள் உங்களுக்கு ஏன் இவ்வளோ நகை, உங்களுக்கு ஏன் இந்த மேக்கப்புன்னு கேட்காதீங்க. இது என்னுடைய விருப்பம், நான் எனக்காக பண்ணிக்கிறேன். என்னை அந்த அம்பாலான்னு நினச்சி நான் எனக்கு அழகுபடுத்திக்கிறேன். இது உங்களுடைய கருத்து தேவையில்லை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். அனைவரும் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும்னு நம்ம ஞானசம்பந்தர் சொன்ன மாதிரி இந்த வையகத்தில் நல்ல வண்ணம் வாழ தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், 63 நாயன்மார்களுடைய வரலாறு, 12 திருமுறைகள் இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க.
திருப்புகழ் வரலாறு அபிராமி அந்தாதி
நம்மளுக்கு வர்ற இடரெல்லாம் வழி தெரியாமல் ஓடி போயிடும். நாம் எல்லாத்தையும் நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாது. சொல்லுவாங்க, கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடந்தது அப்படின்வாங்க. நம்மளுக்கு கெடுதியாக வர்றதை கூட இறைவனுடைய திருவருளால் நல்லதாக விளையும். அதை நம்மளுக்கு இறைவன் அருள் பளிப்பார். திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
இன்னைக்கு 8ம்திருமுறை திருக்கோவையார் 12 சேட்படை
12ஆம் பதிகம் 12ஆம் பதிகம்
மாணிக்கவாசகர் அருளி செய்தது. 11 குலமுறை கூறி மறுத்தல்.
2
இந்த திருக்கோவையார் பாடுறவங்கெல்லாம் ஒரே ஒரு பாடலை தான் பாடியிருக்காங்க. நாம தான் திருக்கோவையும் பாடணும்னு சொல்லிட்டு நமக்கு எதுவும் தெரியுதோ தெரியலையோ திருக்கோவையும் நம்ம தொடரும் பாடுறோம்.
சொல்லிட்டு எல்லாமே.
இந்த நாவால் அந்த குடுப்பினை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அதை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். 26 பாடல்கள் மொத்தம் 5 5 பாடல்களை பார்த்துக்கிட்டு வரோம்.
இந்த பாடல் 12வது பதிகத்தில் 26 பாடல்.
இப்போ நம்ம மூன்றாவது பாகமாக இப்போ பார்க்குறோம்.
மூணாவது பாடல்.
இதில் ஒரு 5 பாடலை பார்ப்போம். தெங்கம் பழம் கமுகின் குலை சாடி கதலி செற்று கொங்கு அம்பழனத்து ஒளிர் குளிர் நாட்டினை நீ கூர் பங்கு அம்பலவன் பரங்குன்றில் குன்று அன்னமா பதைப்ப சிங்கம் திரிதரு சீரூர் சிறுமியம் தேமொழியே.
சிங்கம் திரிதரு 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 சீரோ
கொலு.
கொலு
தொழுகுலத்தீர் சொற்கு ஆகேம் இழிகுலத்தேம் என உரைத்தது.
என உரைத்தது.
12. நகையாடி மறுத்தல். சிலையொன்று வாணுதல் பங்கன் சிற்றம்பலவன் கையிலை மலையொன்று மாமுகத்து எம் ஐயர் எய்கணை மண் குளிக்கும் கலை ஒன்று வெங்கனையோ கடுகிட்டது எண்ணில் கெட்டேன் கொலை ஒன்று திண்ணியவாறு ஐயர் கையில் கொடுஞ்சிலையே.
சிலம்பலவன் எய்கணை எண்ணில் கெட்டேன் ஒன்று திண்ணியவாறு ஐயர் கையில் கொழுஞ்சிலையே.
கொலு. வாழ்தழை எதிராது சேட்படுத்ததற்கு மென்னகை தோழி இன்னகை செய்தது.
படத்திற்கு இன்னகை செய்தது. இன்னகை செய்தது.
13. இரக்கத்தோடு மறுத்தல்.
கத்தோடு மறுத்தல்.
மைத்தழையா நின்ற மாமிடற்று அம்பலவன் கழற்கே மெய்த்தழையா நின்ற அன்பினர் போல விதிர் விதிர்த்து கைத்தழை ஏந்தி கடமாவினாய் கையில் வில்லின்றியே பித்தழைய நிற்பரால் என்ன பாவம் பெரியவரே.
கைத்தழை ஏந்தி உம்மாய் கையில் இல்லன்றியே நிற்பரால் பெரியாரே.
கொலு. கையுறை எதிராது காதல் தோழி ஐய நீ பெரிது அயர்த்தனை என்றது.
காதல் தோழி ஐயா நீ பெரிதும் தனை என்றது. 14.
14. சிறப்பின்மை கூறி மறுத்தல்.
மறுத்தல்.
அக்கும் மரவும் அணி மணி கூத்தன் சிற்றம்பலமே ஒக்கும் இவளது ஒளிர் உருவி அஞ்சி மஞ்சார் சிலம்பா கொக்கும் சுனையும் குளிர் தளிரும் கொழும் பொதுகளும் இக்குன்றில் என்றும் மலர்ந்து அறியாத இயல்பினவே.
ஒக்கும் மஞ்சார் கொக்கும் துணையும் கொழும் கொழும் மலர்ந்த அறியாத இயல்பினவே.
கொலு.
கொலு மாந்தளிரும் மலர் நீளமும் என்பது
மாந்தளிரும் மலர் நீலமும் ஏந்தல் இம்மலையில்லை என்றது. 15. இளமை கூறி மறுத்தல். உருகுதலை சென்ற உள்ளத்தும் அம்பலத்தும் ஒளியே பெருகுதலை சென்று நின்றோன் பெருந்துறை பிள்ளை கல்லார் முருகு தலை சென்ற கூழை முடியா முளை பொடியா ஒரு குதலை சின்மழலைக்கு என்னோ ஐ ஓதுவதே.
உடலை சென்று நின்றோன் இல்லை ஒருதலை மலைக்கு என்ன ஓதுவதே.
கொலு. முளை எயிற்று அறிவை விளை விலன் என்றது.
அறிவை விளை விலன் என்றது.
திருச்சிற்றம்பலம். நாமளும் திருக்கோவையாரை பாடுறோம்.
திருச்சிற்றம்பலம்.
இது அனைவரும் பாடி சிவபெருமானுடைய திருவருளை நினைங்க. சிவபெருமானை நினச்சி வழிபாடு பண்ணிட்டு உக்காந்து இந்த திருக்கோவையாரை பாடுங்க. திருக்கோவையாரை பாட பாட நம்மளுக்கு நல்ல நிலைமை உயரும். சிவபெருமானை பாடினா எல்லாரும் நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு அப்படி தெரியல, எங்கள் அப்பா இல்லைன்னா இன்றைக்கி நான் இல்லை, நான் எப்பயோ மண்ணோட மண்ணாக போயிருக்கணும். என்னை எங்கள் அப்பன் என்னை காத்து ரட்சித்தார், என்னை எல்லா விதத்துலேயும் என்னை கைவிடாது கூட்டிக்கிட்டு வராரு. அம்மா கிட்ட சொல்லும்போது கூட அப்படி கொஞ்சமாக தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா கிட்ட வந்து சொன்னேன், எங்கள் அப்பா கிட்ட 2000ல் வேலை கொடுனே, எங்கள் அப்பா என் புருஷனுக்கு 4000ல் வேலை, இன்னும் கொஞ்சம் லேட்டாக ஆகும், அதுதான் 2000ல் வேலை கொடுங்கன்னு 4000ல் வேலை கொடுத்தாரு. அப்புறம் எனக்கு கொஞ்சமாக இருந்தால் போகிறோம், எனக்கு இதுக்கு கொஞ்சமாக கொடுத்தா போகிறோம் அப்படின்னு சொன்னேன். நல்ல அளவில் எங்கள் சொத்தை பிரித்து விற்று கொடுத்து நல்ல அளவில் இந்த வீட்டையும் வாங்கி கொடுத்தாரு. ஆகையினால நம்மளை சிவபெருமான், நான் எதை சொல்ல வந்தேன்னா, சிவபெருமானை கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, அப்படி கிடையாது. கொடுக்க மாட்டாருன்னு நாம் வந்து தீய எண்ணத்தோடு நினச்சாதான் நம்மளுக்கு கிடைக்காது. இன்றைக்கி எல்லாமே எங்கள் அப்பன் போட்ட பிச்சை. நான் இன்றைக்கி குடிக்கிற கஞ்சியிலேருந்து, நான் இன்னைக்கு கட்டி இருக்கிற துணிமணியிலேருந்து எல்லாமே எங்கள் அப்பா எனக்கு பார்த்து பார்த்து செய்தது. இல்லைன்னா கொடுத்த இடத்தெல்லாம் கொஞ்சம் காலம் தாழ்ந்தாலும் என் கைக்கு கொண்டு வந்து சேர்க்குறாரு. ஆகையினால சிவபெருமான் கொடுக்க மாட்டாருன்ற அந்த எண்ணத்தை விட்டுடுங்க. சிவாய நம அப்படின்னு சொன்னீங்கன்னா சிவபெருமான் மட்டும்தான் வேணும். மாணிக்கவாசகர் என்ன கேட்டார்? எனக்கு எதுவும் தேவையில்லை, எனக்கு சிவபெருமான் மட்டும்தான் வேணும்னார். ஆகையினால தான் அவரை புடம்போட்ட தங்கமாக ஆக்கி ஊரறிய உலகறிய அவர் போய் சேர்ந்தார் இறைவனுடைய திருவடியை.
சிவாய அப்படியே
நாம் வேணும்னு கேட்குறோமா? கேட்டவங்களுக்கெல்லாம் செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவன். 63 நாயன்மார்கள் வரலாறு படித்து பாருங்க, அதில் ஒவ்வொருத்தருக்கும் அப்படி அருள் பாலிச்சிருக்காரு. ஏன்? நான் இறை வழிபாடு பண்ணுறேன், இறைவனுக்கு தொண்டு செய்கிறேன். எங்கள் அப்பனுக்கு 30 வருஷம் தொண்டு செஞ்சேன். என் புருஷன் 13 வருஷம் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருந்தார். நான் கேட்டேன், நான் கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும்னு கனவுல நினச்சேன்னா எந்த இதுவுமே இல்லாமல் போய் எங்கள் அப்பாவுக்கு தொண்டு செஞ்சேன். அப்பா எனக்கு இந்த மாதிரி அடுத்த வேலை கஞ்சி கூட எனக்கு கஷ்டமாக இருக்குதுப்பா, நாங்கள் வேலை தச்சு வேலை தான் செய்கிறோம், எனக்கு வேலை கிடைக்கணும், என் புருஷனுக்கு நாங்கள் கஞ்சி குடிக்கணும், நாங்கள் என் பிள்ளை குட்டிங்க நல்லா இருக்கணும், ஒரு குறையும் இல்லை. எங்கள் அப்பனுக்கு சேவை செய்ய செய்ய ஒன்றுமில்லாமல் போய் நின்னேன். இன்னைக்கு அவனுடைய திருவருளால் குபேர சம்பத்தில் தான் இருக்கிறேன், ஒரு குறையும் இல்லை. அந்த மாதிரி அந்த குபேரனையே தோழனாக வச்சுக்கிட்டு இருக்கிறவர் எப்போ கொடுக்கணும், எப்போ மறைக்கணும், எப்போ அழிக்கணும், எப்போ கூட்டிகிட்டு போகணுன்றது அவருடைய சித்தம்.
வச்சிருக்கிறாரு. ஐயனார் அருளை வந்து அடிக்கிறது.
ஆகையினால நாம் நல்லதையே நினச்சி நெடுவழியே போகணும். நமச்சிவாயம் என்று சொல்லுங்கள், நம் இல்லம் செழிக்கும், நம் உள்ளமும் செழிக்கும். ஓம் நமச்சிவாயம், நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நமச்சிவாய்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாயம்னு சொன்னீங்கன்னா நம்ம வாழுங்காலத்துக்கு தேவையான பொன்பொருளை எல்லாம் கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான்.
எல்லாம் கொடுப்பார்.
ஏன்னா அந்த அதுக்கு வகுத்து வச்சிருக்க.
எல்லாருக்காக வச்சுக்கிறேன்.
சிவாய நமன்னு கேட்டீங்கன்னா நான் மட்டும்தான் வேணும், இந்தா என்ன கொடுக்குறேன். நான் உங்ககிட்ட வரணுன்னா உங்ககிட்ட ஒன்றும் இருக்கக்கூடாது, நீ என்கிட்ட வரணுன்னா உங்ககிட்ட ஒன்றும் இருக்கக்கூடாது.
ஒன்றும் இருக்கக்கூடாது.
நான் உங்க கேட்குறதெல்லாம் கொடுக்கணுன்னா இந்தா கொடுத்தேன், இந்தா வச்சுக்கோ வாழு அப்படின்னுட்டு நம்மளுக்கு அருளக்கூடியவன் சிவபெருமான்.
நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய்.
ஆகையினால சிவபெருமானை கும்பிட்றதுக்கு பயப்படாதீங்க. முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா அதுதான் சொல்லு, முருகனை கும்பிட்டா அந்த முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தரும். எனக்கு எப்படி ஒரு வினை இருந்தது, பா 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 அப்படி வந்து என்னை தீர்த்து வச்சு நோயை தீர்த்து வச்சார்.
திடீர்னு வந்து திடீர்னு
அதுக்கு வழிகாட்டினது எங்கள் அப்பந்தான். இந்த டாக்டர்கிட்ட போனால் இந்த நோய் தீந்துரும் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த வினையை தீர்த்து வச்சார். ஓம் நமச்சிவாயம், நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.